அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் பணத்தட்டுப்பாடுகள் நீங்க வடகிழக்கு மூலையில் இதை மட்டும் வையுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அது என்ன வைக்கணும், என்ன பரிகாரத்தை செய்யணும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்கலாம். பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டில் நிறைய சம்பாதிப்பாங்க. மூணு பேர் இருக்கிறாங்க அப்படின்னா மூணு பேருமே வேலைக்கு போவாங்க. அவங்க வீட்டில் பணம் வந்து தங்கவே தங்காது. எவ்வளவு சம்பாதிச்சாலும் வர்ற பணம் செலவு ஆயிடுது. இல்லைன்னா ஏதோ ஒரு வகையில் ஒரு எமர்ஜென்சி செலவு வந்துடுது, ஒரு மருத்துவ செலவு வந்துடுது, இல்லைன்னா வேறு ஏதாவது ஒரு வகையில் பணம் வந்து செலவாகிக்கிட்டே இருக்கிறது. வீண் விரய செலவுகள் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. பத்து ரூபாய் சேமிக்கவே முடியலை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வீட்லேயுமே அடிக்கடி உடல் நலக்குறைவெல்லாம் ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது. இது மாதிரியான பிரச்சனைகள் நிறைய வீடுகளில் இருக்குது. பணம் சம்பந்தப்பட்ட தடைகள் நீங்குவதற்கும் பணத்தை சேமிப்பதற்கும் ஒரு அருமையான ஒரு எளிய பரிகாரத்தை தான் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். இந்த பரிகாரம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப எளிமையானது. இதற்கு தேவையான என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எலும்புச்சம்பழம் மட்டும்தாங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமான அருமையான ஒரு பரிகாரம். உங்க வீட்டில் இருக்கக்கூடிய பணத்தடைகள் பண தோஷங்கள் அனைத்துமே நிவர்த்தியாகிவிடும். பணத்தடைகள் இருந்தது அப்படின்னா நாம என்ன சம்பாதிச்சாலும் என்ன அமௌண்ட்டு நம்ம வீட்டுக்கு கொண்டு வந்தாலும் வந்த இடம் தெரியாம அந்த காசு போயிடும். இது எல்லாம் பார்த்தீங்கன்னா கண் திருஷ்டிகள், பணத்தடைகள், பணத்தோஷங்கள் இருக்கிறதுனால இது மாதிரியான விஷயங்கள் நம்மளுக்கு நடக்கும். இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு எளிய பரிகாரத்தை செய்யுங்கள். உங்க வீட்டுல நிச்சயம் பண வரவு அப்படிங்கிறது அதிகரிக்கும். நீங்க இருபது ரூபாய் சம்பாதிக்கிறீங்க அப்படின்னா பதினஞ்சு ரூபாய் செலவு போக ஐந்து ரூபாய் மீதியாகும். நான் இது வந்து உதாரணத்திற்கு சொன்னதே. கண்டிப்பா உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள், பணம் சம்பந்தப்பட்ட அனைத்து விதமான பிரச்சனைகளும் ஒரே ஒரு பரிகாரத்தின் மூலமாக உங்களுக்கு நிவர்த்தியாகிவிடும். என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்க வீட்டுல வடகிழக்கு மூலையில ஒரு கண்ணாடி பவுல் இல்லைன்னா கிளாஸ் எடுத்துக்கோங்க. அதுல வந்து சுத்தமான நீரை பிடிச்சு வச்சுக்கோங்க. அதுக்குள்ள பாத்தீங்கன்னா எலும்புச்சம்பழத்தை வந்து போட்டு வையுங்க. போட்டுட்டு அப்படியே இந்த கண்ணாடி கிளாஸ்ல தண்ணி பிடிச்சு எலும்புச்சம்பழம் போட்டு உங்க வீட்டின் வடகிழக்கு மூலையில வச்சிருங்க. உங்க வீட்டு ஆளுங்களுக்கு தெரிந்தால் பரவாயில்லைங்க. அக்கம் பக்கத்தினர் உங்க வீட்டுக்கு வர்றாங்க அப்படின்னா அவங்க கண்ணுல படாதவாறு வச்சிருங்க. இப்போ அந்த மூலையில நீங்க வைக்கிறீங்க, எந்த பொருளுமே இல்லைன்னா அந்த எலும் அந்த கிளாஸை மறைக்கிற மாதிரி ஏதாவது ஒரு பொருளை வச்சு நீங்க மறைச்சிடுங்க. யாருக்குமே தெரியாமல் நீங்க இதை செய்யணுங்க. உங்க வீட்டுல இருக்கக்கூடிய கணவர், குழந்தைகள் எல்லாரும் இருக்கிறாங்க அப்படின்னா தாராளமாக அவங்களுக்கு தெரியலாம். மற்றவர்களுக்கு மட்டும்தான் நாம தெரியக்கூடாது. அது மாதிரி இந்த ஒரு எளிய பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. இந்த கண்ணாடி பவுலா இருக்கட்டும், இல்ல கிளாஸா இருக்கட்டும், தண்ணீர் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நெகட்டிவிட்டியை அப்சர்வ் பண்ணக்கூடிய ஒரு தன்மை இருக்குது. எலும்புச்சம்பழத்தை வச்சு நாம என்ன பரிகாரம் செய்தாலும் அதை ரொம்ப கவனமா நாம செய்யணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எலும்புச்சம்பழம் வந்து எல்லாத்தையுமே கிரகிக்கக்கூடிய தன்மை இருக்கு. அது நல்லதா இருந்தாலும் சரி கெட்டதா இருந்தாலும் சரி, அதை வச்சு நம்ம பரிகாரம் செய்யும் பொழுது சரியான முறையில செய்யணும். இல்லைன்னா நம்மளுக்கு எந்த ஒரு பலனுமே கிடைக்காது. இந்த மூன்று பொருட்களுமே உங்க வீட்டில் இருக்கக்கூடிய பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், பண தோஷங்கள், பண தடைகள் அனைத்தையுமே நிவர்த்தியாக்கிவிடும். இந்த பொருட்கள் எல்லாமே நெகட்டிவிட்டியை அப்சர்வ் பண்ணக்கூடிய பொருள். அதனால கட்டாயம் உங்க வீட்டுல நீங்க இதை செஞ்சு பாருங்க. அதற்கப்புறம் பண வரவுல மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை எதிர்பார்ப்பீங்க. நீங்க தொழில் செய்யறீங்க அப்படின்னா அதுல ஒரு முன்னேற்றமே இல்லாம இருக்குது அப்படின்னா இங்க வந்து நீங்க தொழில் செய்யக்கூடிய இடத்திலேயே வடகிழக்கு மூலையில இதே மாதிரி நீங்க செய்யும் பொழுது கட்டாயம் உங்க தொழில்ல முன்னேற்றம் ஏற்படும், தொழில்ல வளர்ச்சி ஏற்படும். இன்னைக்கு ஒரு பிரான்ச் வச்சு நீங்க செஞ்சுட்டு இருக்கிறீங்க அப்படின்னா அது ஒரு நாலு பிரான்ச்சாக ஓபன் பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். அந்த அளவுக்கு ரொம்பவே எளிமையானது தாங்க இந்த பரிகாரம். பத்து ரூபாய்க்கு எலுமிச்சம்பழம் வாங்கினாலே போதும். தண்ணியும் பவுலும் கிளாஸும் நம்ம கிட்ட இருக்கும். அந்த கிளாஸ்ல நீரை பிடிச்சு வச்சு இந்த எலுமிச்சம்பழத்தை போட்டு வச்சாலே போதும், பணம் சம்பந்தப்பட்ட அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும். அதற்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது உங்களுக்கு ஏதாவது இப்போ ஒரு காரியத்திற்காக போறீங்க, அது ஒரு கோர்ட்டு பிரச்சனையா இருக்கலாம், ஒரு பத்திரம் முடிக்க போறோம், இல்லை வேறு ஏதாவது இது சம்பந்த மாதிரி முக்கியமான விஷயங்களுக்கு நீங்க போகும்பொழுது இப்ப நம்ம போற காரியம் கண்டிப்பா வெற்றி ஆகணும் அப்படின்னு நீங்க நினைப்பீங்க இல்லைங்களா? அப்படி நீங்க போகும் பொழுது இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த இரண்டு பொருட்களையும் உங்க பாக்கெட்ல போட்டு எடுத்துட்டு போங்க. நீங்க போற காரியம் கண்டிப்பா வெற்றி அடையும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அருகம்புல், திருநீற்று பச்சை இலை அப்படின்னு சொல்லுவாங்க. இதை தின்னூத்தி பச்சை இலை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இரண்டையுமே உங்க பாக்கெட்ல நீங்க வச்சுக்கோங்க. அருகம்புல் ஒரு ரெண்டு இருந்தா போதும், தின்னூத்தி பச்சை இலையும் ஒரு ரெண்டு இலை இருந்தா போதும். இந்த ரெண்டையுமே உங்க பாக்கெட்ல வச்சுக்கோங்க. பர்ஸ்ல இந்த மாதிரி எதுல வேணாலும் நீங்க வச்சுக்கலாம். ஒரு ஜிப்லாக் கவர் இருக்குன்னா கவருக்குள்ளார போட்டு உங்க பர்ஸ்லயே உங்க பாக்கெட்லயே நீங்க வச்சுக்கோங்க. இப்படி வச்சுட்டு செல்லும் பொழுது நிச்சயம் நீங்க போற காரியம் கண்டிப்பா வெற்றி அடையும். இதே மாதிரி நிறைய பரிகாரங்களை நம்ம தொடர்ந்து நம்ம சொல்லிக்கிட்டு வரோம். அதனால வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாம பார்த்தாதான் நான் சொல்லக்கூடிய ஒரு சின்ன தகவலை கூட நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நிறைய பரிகாரங்கள் சொல்லியிருக்கோம். இதுல வந்து இந்த ரெண்டுல நீங்க எதை வேணாலும் ஃபாலோ பண்ணலாம். நம்ம வீட்டுல பணத்தை, நம்ம வீடு மொத ரொம்ப பாசிட்டிவா இருக்கணும். நம்ம வீட்டுல கூட்டாம குப்பைகளாகவோ இல்ல பாத்திரம் கழுவாம சிங்க்ல கிடக்கிறது, ஒட்டடை அடிஞ்சு கிடக்கிறது, இது மாதிரி நம்மளுடைய வீடுகளை வந்து இருந்தது அப்படின்னா கண்டிப்பா அந்த இடத்துல செல்வம் சேராது. நம்ம வீட்டை எப்பவுமே சுத்தமா வச்சிருந்துட்டு அதற்கப்புறம் இப்ப நான் சொன்ன இந்த விஷயங்களையும் நீங்க ஃபாலோ பண்ணி பாருங்க. நிச்சயம் உங்களுக்கு பண வரவுல மிக பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துங்க. நம்பிக்கையோட செய்யுங்க, நிச்சயம் உங்களுக்கு பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.